தங்கமே பொன்னைவள ஆற்றில் தான செங்கோல் கையில் குளிச்சு தலையில தங்க கிளியடமானது வச்சு வலது காலில் ஒண்ணு மஞ்சி இடது காலில் தங்க மஞ்சியானது அணைந்து ஆனா நாங்க தான சிற்றரசு ஆண்டு வரோம் அல்லவா?
ஆமா. வைத்து அணிந்து ஆண்டு வாரம் அல்லவா?
ஆனாலும் தங்கமே அப்படி வீரமலை காட்டுல போய் ஆனா நாங்க மாண்டாலே பண்ணியோட
தங்கமே சரி. ஆமணி தங்கமே தங்கமே மாண்டாலே பண்ணியோடோ நாங்க மீண்டாலே பண்ணியோட மீண்டாலே பண்ணியோடோ
இங்க வண்டியோட போர்க்களத்தை
அம்மணி தங்கமே
படைத்தளவே நிறுத்தம் மாண்ட படைத்தளவே நிறுத்தம் மாண்டோ.
இந்த பண்ணியோட ஒரு காலத்தே நாங்க ஒரு காலத்தே நிறுத்த மாட்டோம், ஒரு காலத்தே நிறுத்த மாட்டோம்.
இப்படி தவளை குதிச்சு தண்ணி கலங்குமா?
இலங்குமா
ஆனா வேங்கையை கண்டு வெள்ளாடு எகுத்துடுமா? கருவேங்கையை கண்டு கருவி அதை எகுத்துடுமா? புளியருக்கும் காட்டிலே புல்லாகி மேய்ச்சிடுமா? ஆனால் அஞ்ச வேண்டாம் அம்மனே.
தங்கமே
இப்படி வீரமலக்காடானது பன்றி போர்க்களத்துக்கு படையெல்லாம் தேக்கி நிறுத்தி போர் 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 முரசானது கொட்டி கொண்டிருக்குது.
தேக்கி நிறுத்தி ஆமா கொட்டிக்கொண்டு இருக்குது.
ஆனால் சண்டை சண்டை எனது தவுள் அடிச்சு தவுள் அடிச்சு கொண்டிருக்குது.
ஆமா சமைக்க கொண்டாடி இருக்குது.
ஆனா இந்த நேரத்தில் படையான நிறுத்தினா எங்களை என் நாடு சிறைக்கும் நல்ல சனம் பேசும், ஊரு சிறைக்கு உத்த சனம் பேசும்.
ஆமா நிறுத்தினா பேசி போடுவார்கள். பேசு.
ஆனா நாங்க போய்த்தானாக வேண்டும் என்று சொன்னார்.
ஆமா ஆக வேண்டும் என்று சொன்னார் அண்ணமார்கள்.
தங்கா பரவியானவர்கள் என் பரவி அண்ணா அப்படி உங்க கூடத்தானே நான் பிறந்த அண்ணா நான் கூட பிறந்ததுக்கு
ஆமா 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 அம்மணி தங்காமே.
அண்ணா எனக்கு ஒரு அண்ணுங்க நாடையாளோ வீரமலை காட்டில் மாண்டு போவீங்க மீண்டு வருவீங்கன்னு எனக்கு என்னங்க என்ன சோதனையே என்னங்க என்ன சோதனையே.
ஆமா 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 தங்கமே நாங்க சோதானாயும் வைத்து போறோம்.
ஆமா
நீ கவலைப்பட வேண்டாம் தங்கோ, கவலைப்பட வேண்டாம் தங்கோ.
அண்ணா சேர போறதுக்கு
அம்மணி தங்கமே
எனக்கு ஒரு என்ன அடையாளோ என்ன அடையாளோ
தங்கமே நேரகோடம் செம்புச்சாலோ
அண்ணா
தங்கமே நாங்க அடையாளம் வைத்து போறோம், அடையாளம் வைத்து போறோம்.
எம்புரை சின்ன
அம்மணி தங்கமே
எங்கோ அடையாள எனக்கு அருங்கிலிய தங்களுக்கு அருங்கிலியும் தங்களுக்கு
அந்த கோடம் செம்பு சேலோ அந்த அடையாளம் வைத்து போறோ, அடையாளம் வைத்து போறோ.
சின்னண்ணா அண்ணா அடையாள வைங்க அண்ணா, அடையாளம் சொல்லுங்க அண்ணா.
அங்க தோணே கந்தோணே இருக்கு, அங்க தூண்டா மாடி விளக்கு சோதனையா வைத்து போறோ.
அண்ணா அப்படியானைய சோதனையும் சொல்லுங்க அண்ணா, சோதனையை வச்சுப்பாங்க.
அங்க தேங்காய் அடையாளோ அங்க தேரு விளக்கும் சோதனையே அடையாளம் வைத்து போறோ.
சின்னண்ணா அண்ணா எங்க அடையாளம்மா
அம்மணி தங்கமே
அஞ்சாரம் பிறந்ததுக்கு திருவிளக்கு சோதனையா, திருவிளக்கு சோதனையா.
அங்க கண்ணாடி அடையாளோ இந்த காரி மால சோதனையே அடையாளம் வைத்து போறோ.
அண்ணா எனக்கு கனிமால சோதனை, அந்த கண்ணாடி அடையாளம்மா, கண்ணாடி அடையாளம்மா.
ஏதியரசு சந்தானம் சோதனையே நாங்க சோதனையா வைத்து போறோம், கவலைப்பட வேண்டாம் அம்மோ.
இப்படி ஏழடுக்கு திருக்கலசமானது ஒரு சோதனை, நிறகுடம் செம்பு தீர்த்தமானது ஒரு சோதனை, சேர்த்து அரைச்ச சந்தனமும் ஒரு அடையாளம்.
ஒரு சோதனை, ஒரு சோதனை அடையாளம்.
ஏழடுக்கு ஏழு எலுமிச்சங்கனியானது படுக்கை அறையில் தலைமையில் வச்ச கால்மேடு வரும்.
ஆமா, வரும்
ஆனா ஏழடுக்கு திருக்கலசை ஏழு வாக்கள் சாஞ்சொழுவு நிறகுடம் செம்புச்சலம் குறகுடமாகும், கண்ணாடி மங்கும், மாங்காய் அழகு மணிவிளக்கு சோதி மங்கும், தேங்காய் அழகு திருவிளக்கு சோதி மங்கும்.
சாஞ்ச விளக்கம் ஆகும், மங்கும் சோதி மங்கும், சோதி மங்கும்.
ஆனா பொன்னிவரன் ஆற்றில் நாங்கள் வீரமலக்காற்றில் போய் மாண்டுட்டா மூணு நாள் ஆனாலும் பொன்னிவள நாடு திரும்ப முத்துமலை வேயாது, நாலு நாள் ஆனாலும் நல்ல மழை வேயாது.
ஆமா, மாட்டுட்டா பேயாது பேயாது பேயாது.
ஆனா எத்தனை இருந்துட்டாலும்
ஆமா
நாங்க உள்ள வரைக்குத்தான் ஆட்சி செய்ய வரைக்கும் காகம் பறக்கும், காகம் பறக்காது கரிக்குருவி நாடாது, சிட்டும் பறக்காது சிரிக்குருவி ஓடாது, அட்டம் சொலிக்காது அங்காத்து வீசாது.
ஆமா, நாடாது நாடாது, ஓடாது, ஆண்காத்து வீசாது.
வீரமலக்கு ஆட்டின இப்படி நாங்க ஓய்வு ஆண்டு முடிச்சிட்ட காகம் பறக்கும் கரிக்குருவி நாடும் செட்டு பறக்கும் சிரிக்குருவியோடு ஆடா அடையாளத்தை எல்லாம் கண்டுக்கும்.
ஆமா, மடிச்சுட்டா இருக்கிறவியோடு கண்டுக்கும் அம்மா.
அப்புறம் என்னது அண்ணமார்கள் இப்படி அடையாளம் வைக்கிற போது இந்த தங்கா வக்கினியானவர் சொல்லுகிறார், அந்த யோசனைன்னு கடகடன் கொண்டு ஓடியாரு.
ஆமா, வைக்கிற போதே. ஆமா ஆமா ஆமா
அடையாளம் வச்சுட்டு இந்த வீரமலக்கு அதில் போய் போர்க்களம் செய்யணும்னு சொல்றீங்களே அண்ணா, அண்ணா வாரும் வீதி வந்துட்டான்
சாமி. ஆமா ஆமா ஆமா, தங்கமே தங்கமே,
அண்ணா வலையிலும் தங்காது, வலையிலும்.
தங்காது
தங்கமே நீ கவலைப்பட வேண்டாம் தங்கம்,
அண்ணா
நாங்காரோட இருப்போம் அண்ணா மாறிடுவாருமே.
அண்ணா
தங்கமே
இன்னைக்கு ஆனா கடந்து போறோம்
அப்படியா
சின்னண்ணா நில்ல நாளைக்குமா நில்ல நாளைக்குமா.
தங்கமே எங்க வாடைகாலுமே
அண்ணா
தங்கமே வாணிவாகத்து நிக்கிறம்மோ வாணிவாகத்து நிக்கிறம்மோ.
அப்படி வேறமலை காட்டில் வந்து போய் ஆபத்து வந்துட்டாலே அண்ணா என் புறவி சின்னண்ணா என் முறை என்ன அந்த கருங்கல்லும் மாளிகைக்கு
தங்கமே அம்மணி தங்கமே தங்கமே
எனக்கு ஒரு காயதம் அனுப்புங்கண்ணா காயதம் அனுப்புங்கண்ணா.
தங்கமே ஆயிரமான பூரமே நீ கவலைப்பட வேண்டாம் தங்கு. தங்கமே
அண்ணந்த காயதத்தை கண்டாலே என் போற சின்னண்ணா நாங்காடு சாப்பயணம்
தங்கமே
காட்டுக்கு காரு முதலா சொந்திடுவே ஒரு காரு முதலா சொந்திடுவே.
தங்கமே நீ காடு சாகா பயணப்பட்டு நீ காருமுகல சுருயம்மோ காருமுகல சுருயம்மோ.
என்னன்னா என்னன்னா
தங்கமே
உங்களுக்கு சின்ன ஆபத்துன்னா
அம்மணி தங்கமே
பொண்ணு நாடு செங்கல்லும் மாளிகைக்கு அண்ணா ஒரு சீட்டு அனுப்புங்க அண்ணா. அண்ணா அந்த சீட்டை கண்டாலே
தங்கமே
அண்ணா உங்களை தேடி நான் சிட்ட பறந்துடுவேன். சின்னண்ணா நான் சிறுமுகலா சொந்திடுவேன் சிறுமுகலா சொந்திடுவேன்.
தங்கமே நீ ஆளைகாதே எம்போரப்பே நாங்கள் தானே இருப்போம், நீ கவலைப்பட வேண்டாம் அம்மோ.
இவ்வரவி அண்ணா வருவிதி வந்தாலும் வலையிலும் தங்காது என்று சொல்லுவார்.
தங்கமே தங்கமே
அண கடந்து ஓரவல்ல, அண அணவு ஓட்டால் நிற்குமா?
தங்கமே
ஆனா நெல்லு நான் நிற்காதுங்க அண்ணா.
அம்மணி தங்கமே
ஆனாலும் முத்தும்மிய
அம்மணி தங்கமே
அத்தனைதான் நீங்க ஆறுதல் சொல்லிட்டாளுங்க அண்ணா.
தங்கமே
ஆனா நான் தும்மிய கண்ட உங்களுக்கு உறுதியத்தாம்பாளிக்கு உறுதியத்தாம்பாளிக்கு
தங்கமே உறுதியா பழிக்கும் மாமோ, உறுதியா பழிக்கும் மாமோ.
பரவி சின்ன
தங்கமே
தனையை பத்தினைய கண்ட அண்ணா உங்களுக்கு ஒரு வம்பா பாளைக்கும் அண்ணா, வம்பா பாளைக்கும் அண்ணா.
தெரியா கண்டாகனா பம்பா பாளிக்கு மோ, பம்பா பாளிக்கு மோ.
சின்னண்ணா அண்ணா, நான் கண்டது ஒரு சொப்பனமும் பார்த்தது ஒரு கனவும்.
தங்கமே தங்கமே
ஆனா உங்களுக்கு தானுங்களண்ணா, ஆனா பலிக்காம ஒரு நாளும் போகாது.
தங்கமே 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 தங்கமே
இவ்வரவி அண்ணா, ஆனா மாலை அலங்கரிச்சு, ஆனா உங்களுக்கு தான் அண்ணா மின்னழகு மின்னழகானது பார்த்து பிற்பாடு தானுங்களண்ணா நான் வேட்டைக்கு அனுப்பிச்சு கொடுப்பேன்.
தங்கமே தங்கமே அப்படியே ஆகட்டும் தங்கமே.
அப்படி நான் ரங்காபரவி அப்படி சொல்லும்போது எங்க அண்ணன்மார் சாமிகள் இப்படி ஆயத்தமாகி ஆனா போர் படைக்கு தயார் நிலையில் இருக்கிறார்கள்.
தங்காபுரமையானவர். ஆமா, ஏன் சரி இருக்கிறார் அண்ணமார்கள்.